டடன் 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 டடன். இது வந்து ஓன் மியூசிக். நம்ம செல்லக்குட்டிகளை வந்து அப்படியே காட்ட போகும்போது மியூசிக். நம்ம செல்லக்குட்டிக்கு என்னாச்சு அப்படின்னாக்க கண்ணு முழிச்சிட்டாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம செல்லக்குட்டியை வந்து பிறந்து இன்னையோட 18 நாள் ஆகுது. 18 நாள் ஆகிறதுனால 15வது நாள் கண்ணு முழிச்சாங்க. 15 நாள், நான் 15வது நாள் வந்து ஃபுல்லாக கண்ணு முழிக்கல ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு முழிச்சாங்க. இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கண்ணு முழிச்சாச்சு. கண் நல்லா பார்க்கல. நேற்றே கண்ணு முழிச்சிட்டாங்க. ஆனால் தூக்கி வச்சு பார்த்தா கொஞ்சம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி வந்து நல்லா தூக்கி வச்சாக்க நம்ம முகத்தை நல்லா பார்க்குறாங்க.
சரி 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 சரி, இரு இரு, இவனை தூக்கும், இரு இவனை தூக்கும். ஐயோ ஐயோ, ஆ சரி சரி சரி, ஆ கூப்பிடுது பாருங்க, அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க. யாரோ தூக்குறாங்க மம்மி. இப்போ அவங்க அம்மா ஓடி வருவா பாருங்க. தூக்குறம்மா வந்துட்டா பார்த்தீங்களா? என்ன ரோசி, உன் பிள்ளை உன்னைய கூப்பிட்டுருச்சோ? ஆ கூப்பிட்டுச்சா? உங்களெல்லாம் கூப்பிடல, நீங்க போகலாம். அவங்க அம்மா பக்கத்தில் வந்த வாசம் தெரியும்ல, அப்படியே வேகமாக படுத்துருந்தது. எவ்வளோ ஸ்பீடாக எந்திரிச்சு வெளியே வராங்க பாருங்க. உன்னைய தூக்குன நீ என்னடி பண்ணுறேன்னு பாப்போமா? ஆ உங்கள் அம்மா கூப்பிடுவியா நீ? ஆ இப்படி தனியாலாம் படுக்க மாட்டாங்க. இவங்க இவங்க மேலே படுப்பாங்க, இல்லைன்னா இவங்க இவங்க மேலே படுப்பாங்க. அப்படி தான் வந்து படுத்துக்கிறது, இப்படி தான் வந்து படுத்துக்கிறது. ரோசி இங்கே மேலே வா. இப்படி தட்டினா மேலே வந்துடுவாங்க ரோசி. எங்கேந்திரா புள்ள கத்துது அப்படின்ட்டு ஓடி வருது. எம்மா ஒட்டில் வந்துட்டீங்க, உங்கள் அம்மா பின்னாடி பின்னாடி, அங்கே அங்கே அங்கே. எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா? கரெக்டாக 15வது நாள் கண்ணு முழிச்சிட்டு, 15 நாளில் கண்ணு முழிச்சிட்டு இன்றைக்கி வந்து 17வது நாள். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு திறந்துச்சு. 15வது நாள் கண்ணு முழிச்சிட்டு இன்றைக்கி ஒரு 2 நாள் கூட ஆயிடுச்சு. என்ன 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 என்ன? உங்கள் அம்மா கீழேருந்து பார்த்துட்டு இருக்கா.
உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்றேன்னு சரியா? கருத்தம்மா வெள்ளம்மா அப்படி பேர் வச்சிருமா?
இப்போவே தரையில் விட்டால் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நடந்து நடந்து தவள ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் பாருங்க, ஒரு 10 நாளில் நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க குட்டி. ஒரு மாதம் ஆயிட்டுனா சாப்பாடே வைக்கலாம். சாப்பாடு எப்படி வைக்கணும்னா நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு பால் சேர்த்துட்டு அந்த மாதிரி தண்ணியாக வைக்கணும்.
பிளாக் அண்ட் ஒயிட் அழகா இருக்காங்களா?
அப்படி வச்சா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
இதில் வந்து கழுத்தில் ஒரு ரிப்பன் கட்டி நான் ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். சரி, அதுக்கு வந்து வீட்டில் ரிப்பன் இல்லாமல் ஆயிடுச்சு. குட்டி செல்ல குட்டிகளா, கண்ணு முழிச்சாச்சு. இனிமே தான் இருக்கு சேட்டைகள், நிறைய சேட்டைகள் பண்ணுவாங்க, அப்படிதானே? ம் ம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா சொல்லிருங்க. டாட்டா டாட்டா பாய், டாட்டா பாய் சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. எங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு சொல்லிருங்க. இந்த குட்டி செல்ல குட்டிகளை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க வீடியோவை. பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா குட்டியை பாருங்கள், கீழே கொஞ்ச நேரம் விட்டோன்னே தாய் பக்கத்தில் இருக்குது. இது போகிறதுக்கு எங்கே போகணும்னு தெரியல. அப்படியே நடந்து நடந்து அப்படி காலை வச்சு வச்சு எட்டி எட்டி போய் ட்ரை பண்ணுறாங்க. <laughs> Okay friends, bye.